அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யாவுக்குள் உக்ரைன் நடத்திய இதுவரை இல்லாத தாக்குதலில் ரஷ்யாவுக்கு ஏற்பட்டுள்ள பேரிழப்பு. ரஷ்யாவின் முக்கியமான 5 விமான தளங்கள் மீது ஒரே நேரத்தில் உக்ரைன் நடத்திய மிக கடுமையான ட்ரோன் தாக்குதலில் 40க்கும் மேற்பட்ட ரஷ்ய விமானங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் விமானப்படை தளங்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய, அதாவது இதுவரை ரஷ்ய உக்ரைன் போரில் இல்லாத அளவுக்கு ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியதாகவும் இதில் 40 விமானங்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலுக்கான வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றன. ரஷ்ய விமானப்படை தளங்களை நீண்ட தூர ஏவுகணைகளை வீசும் Tu-95 மற்றும் Tu-22 போர் விமானங்கள் மூலம் வீசி உக்ரைனிய படைகள் தாக்கியதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருந்தாலும் அதிகளவில் ட்ரோன் தாக்குதல் மூலமே சேதங்கள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகாத சூழ்நிலையில் அவ்வாறு உறுதிப்படுத்தப்பட்டால் போர் தொடங்கியதிலிருந்து ரஷ்ய இராணுவ தளங்கள் மீதான மிக முக்கியமான தாக்குதலில் இது ஒன்றாக கருதப்படும் என கூறப்படுகின்றது. உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதல் காரணமாக ரஷ்யா முழுவதும் மிகப்பெரிய அளவிலான பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவின் விமானப்படைக்கு மிக பெரும் இழப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த உக்ரைனிய தாக்குதல் ரஷ்யாவின் மிக கடுமையான பதிலடியை தூண்டலாம் என எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் உக்ரைனிய தாக்குதல்கள் குறித்து பல்வேறுபட்ட செய்திகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. ஆரம்பத்தில் இது நீண்ட காலமாக திட்டமிடப்பட்ட உக்ரைனின் துல்லியமான தாக்குதல் என்ற தகவல் வெளியாகியுள்ள சூழ்நிலையில் ஏறக்குறைய 1.5 வருடங்களாக திட்டமிட்டு இந்த தாக்குதலை உக்ரைன் இராணுவம் நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் Tu-95 மற்றும் அதிநவீன போர் விமானங்கள் அழிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் ரஷ்ய விமானப்படைக்கு மட்டுமல்ல ரஷ்ய இராணுவத்திற்கும் இது பேரிழப்பாக கருதப்படலாம் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். நைஜீரியாவின் நெடுஞ்சாலையில் நிகழ்ந்த பேருந்து விபத்தில் 21 தடகள வீரர்கள் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓகன் மாநிலத்தின் தெற்கே சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற 22வது தேசிய விளையாட்டு விழாவில் பங்கேற்றுவிட்டு தடகள வீரர்கள் வடக்கே உள்ள கானோவுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து மேம்பாலத்தின் மேலிருந்து கீழே விழுந்து விபத்தில் சிக்கியது. இந்த சம்பவத்தில் 21 தடகள வீரர்கள் பலியானார்கள். விபத்து ஓட்டுநரின் சோர்வு அல்லது அதிக வேகம் காரணமாக இது நிகழ்ந்திருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். நைஜீரியாவில் மோசமான சாலை உள்ளிட்ட காரணங்களினால் பெரும்பாலான விபத்துக்கள் ஏற்படுகின்றன. கடந்த ஆண்டு மட்டும் இங்கு 9570 சாலை விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. இந்த விபத்துக்களில் 5420 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்று பெடரல் சாலை பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் மினியாபோலிஸ் நகரில் மினாசோட்டா பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. அந்த பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது ஒரு மாணவன் திடீரென அங்கிருந்தவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தான். இதனால் அங்கிருந்தவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். இதில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டார்கள். இது குறித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அங்கு விரைந்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய மாணவனை கைது செய்தனர். இதனையடுத்து அந்த பல்கலைக்கழக வளாகம் தற்காலிகமாக மூடப்பட்டதாகவும் இது தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் முனிச் நகரில் பாரிஸ் செயின்ட் ஜெர்மைன் மற்றும் இன்டர் மிலன் அணிகளுக்கிடையே சாம்பியன்ஸ் லீக் கால்பந்து இறுதிப் போட்டி நடந்தது. இந்த போட்டியில் PSG அணி 5-0 என்ற புள்ளிக்கணக்கில் வெற்றி பெற்றது. இதுவரை இல்லாத வகையில் இது மிகப்பெரிய வெற்றியாகும். இதனைத் தொடர்ந்து பிரான்சின் பாரிஸ் நகரின் தெருக்களில் மக்கள் பெரும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். அப்போது டாக்ஸ் நகரில் 17 வயது சிறுவன் கத்தியால் குத்திக் கொல்லப்பட்டுள்ளான் என தேசிய போலீஸ் படை தெரிவித்தது. இதேபோன்று பாரிஸ் நகரில் நடந்த கொண்டாட்டத்தில் கார் ஒன்று ஸ்கூட்டர் மீது மோதியது. இதில் ஸ்கூட்டரில் வந்த நபர் பலியானார். 20 வயதுடைய அந்த நபர் வன்முறையால் பலியானாரா என்பது உறுதி செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இதனால் வன்முறைக்கு 2 பேர் பலியாகியுள்ளதாகவும் வன்முறையை கட்டுப்படுத்த பாரிஸ் நகர் முழுவதும் 5400 போலீசார் குவிக்கப்பட்டதாகவும் போலீசார் கண்ணீர் பொய்க்கொண்டு வீசுகளை வீசியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடுமையான வன்முறையில் 192 பேர் காயமடைந்துள்ளார்கள். 264 வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. 692 தீ வைப்பு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளது. 560 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த மோதலில் சிக்கிய போலீசார் ஒருவரும் மிக கடுமையான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இங்கிலாந்து நாட்டின் கால்பந்து பிரீமியர் லீக் போட்டியில் சமீபத்தில் லிவர்பூல் அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து வெற்றி கொண்டாட்டத்திற்காக லிவர்பூல் நகரத்தின் பல்வேறு தெருக்களில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமியிருந்தனர். ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் என குடும்பத்தினருடன் பலரும் இதில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் பேரணியாக திரண்டு சென்ற போது யாரும் எதிர்பாராத வகையில் மக்கள் கூட்டத்துக்குள் கார் ஒன்று திடீரென புகுந்ததில் 4 குழந்தைகள் உட்பட 70 பேர் காயமடைந்தார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று ஒரு வாரம் முடிவதற்குள் பாரிஸ் நகரில் நடைபெற்ற கால்பந்து வெற்றி கொண்டாட்டத்தில் வன்முறை பரவியுள்ளமை உலகம் முழுவதும் விளையாட்டுப் போட்டிகள் குறித்த கொண்டாட்டங்கள் குறித்து மிக பெரும் கேள்விகளை ஏற்படுத்தியுள்ளது. ஓல் ரேஜா அடுக்குமாடி கட்டிடத்தின் பல தளத்தில் நேற்றைய தினம் ஏற்பட்ட பயங்கரமான தீ விபத்தில் பலர் கொல்லப்பட்டதுடன் பலர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முதற்கட்ட தகவல்களின்படி குறித்த விபத்தில் 5 பேர் இறந்துள்ளதுடன் 20 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் கடுமையாக போராடி தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார்கள். அதிகாரிகளின் கூற்றுப்படி இந்த விபத்தானது கடந்த வருடம் ஏற்பட்ட தீ விபத்தை ஒத்ததாக இருந்ததாக கூறப்படுகின்றது. உயரத்திலிருந்து குதித்த 3 எரிந்த உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் உயிரிழந்தவர்கள் மற்றும் படுகாயமடைந்த வெளிநாட்டினர் எந்தெந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் என்ற விவரங்கள் கண்டறியப்பட்டு வருகின்றன. மங்கேவ் தீ விபத்தில் 46 இந்தியர்கள் உட்பட 49 பேர் உயிரிழந்தார்கள். 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பலத்த காயமடைந்திருந்தார்கள். இதையொத்த விபத்து ஒன்றே தற்போது ஏற்பட்டிருப்பதாகவும் உயிரிழப்புகள் இன்னும் அதிகரிக்கலாம் என்றும் குவைத் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஸ்பெயினின் கோஸ்டாடெல் ஷோல் பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பிரித்தானிய பயணிகள் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஸ்பெயினின் கோஸ்டாடெல் சோல் பகுதியில் அமைந்துள்ள பிரபலமான ரிசார்ட் நகரமான பியோன் கேரளாவில் ஒரு ஐரிஷ் பப் வெளியே நடந்த துணிகரமான தாக்குதலில் முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரியால் 2 ஸ்காட்டிஷ் நாட்டினர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இந்த சம்பவத்தில் 3வது நபர் காயமடைந்தார். இந்த துயர சம்பவம் சனிக்கிழமை இரவு நடைபெற்றுள்ளது. ஸ்பானிஷ் ஊடக அறிக்கைகளின்படி பலியானவர்கள் ஸ்காட்டிஷ் நாட்டினர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலேயே அவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணும் சுடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துயர சம்பவங்கள் மலார்கா பகுதியின் ரேடி எஸ்பானா கடற்கரையின் உலாச்சாலையில் அமைந்துள்ள மோகன்ஸ் பப் வெளியே நடைபெற்றுள்ளது. முகமூடி அணிந்த தாக்குதல்தாரிகள் ஒரு வாகனத்தில் வந்து அவர்களில் ஒருவர் வெளியே வந்து துப்பாக்கிச் சூட்டு நடத்தியதாக நேரில் பார்த்த சாட்சியங்கள் தெரிவித்துள்ளன. முகமூடி அணிந்த தாக்குதல்தாரிகள் எதற்காக இந்த தாக்குதலை நடத்தினார்கள் என்பது யாருக்கும் தெரியவில்லை. துப்பாக்கிதாரி சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிவிட்டார் என்றும் தீவிர போலீஸ் தேடுதல் வேட்டையில் இருப்பதாகவும் மலாக்கா அரசியல்வாதி பிரான்சிஸ்கோ ஜேவியர் சலாஸ் உறுதிப்படுத்தினார். இந்த இரட்டை கொலை தொடர்பாக இதுவரை யாரும் ஸ்பானிஷ் போலீசாரால் கைது செய்யப்படவில்லை. இஸ்ரேலின் பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் அருகே உள்ள பெங்குரியன் விமான நிலையத்தின் மீது நேற்றைய தினம் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இந்த ஏவுகணை தாக்குதல் வெற்றிகரமாக இலக்கை தாக்கியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் எழுப்பப்பட்டன மற்றும் விமான நிலையத்தில் ஒரு குறுகிய வான்வெளி மூடலும் ஏற்படுத்தப்பட்டதாகவும் சில மணி நேரம் விமான நிலையம் முற்றாக ஸ்தம்பித்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. காசாவில் உள்ள மக்கள் மீதான இஸ்ரேல் இராணுவத்தின் படுகொலைகளை கண்டித்து இந்த தாக்குதலை நடத்தியதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் கவுதிப்படையினுடைய ஏவுகணைகளை தாம் இடைமறித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் கவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
அமெரிக்கா இஸ்ரேல் இணைந்து செல்லும் காசா உதவி அமைப்பை ஒரு மரணப்பொறி என பாலஸ்தீன ஐக்கிய நாடுகள் தூதுவராலயம் UNRWAயின் தலைவர் தெரிவித்துள்ளார். காசாவில் அமெரிக்க தலைமையிலான உதவி விநியோகத்தை சுற்றியுள்ள நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது இது ஒரு மரண பொறி என்றும் இது மேலும் மக்களை சிக்கலில் ஆழ்த்தும் என்றும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே துயரத்தில் ஆழ்ந்துள்ள மக்களை மேலும் கொலைக்களத்துக்கு அழைத்துச் செல்வதைப் போல இந்த அமைப்பின் நடவடிக்கைகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அவமானகரமான அமைப்பு ஆயிரக்கணக்கான பசியுள்ள மற்றும் அவநம்பிக்கையான மக்களை இஸ்ரேலிய இராணுவத்தின் கடுமையான குண்டுவீச்சு காரணமாக தூள் தூளாக்கப்பட்ட ஒரு பகுதிக்கு பல்லாயிரக்கணக்கான மைல்கள் நடக்க கட்டாயப்படுத்தியுள்ளது என்று அவர் தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் வெகுஜன பட்டினியை தவிர்க்க ஐநா சரியான முறையில் அங்கே இருக்கும் மக்களுக்கு உணவை கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் ஐநாவுக்கு பாதுகாப்பான தடையற்ற அணுகலை வழங்குமாறு அவர் இஸ்ரேலுக்கு கோரிக்கை விடுத்திருப்பதுடன் பசியோடு இருக்கும் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகளின் பசியை போக்குவதற்கு இந்த உலகம் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் உலகினுடைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.